Thaiveedu, July இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. படைப்பும் பின்நவீனத்துவமும். எழுதியவர் சண்முகம் வெற்றிவேல். வாசிப்பவர் ஆர் சத்யபிரியா. இக்கட்டுரை அண்மைக்கால படைப்புகளையும் படைப்பாளிகளின் மனவியலையும் பார்வைக்கு தருவதற்கு முயற்சிக்கிறது. சமகால படைப்பாளிகளின் பொழுதுபோக்கு யாது? அவர் ஏன் எழுதுகிறார்? சமூக அசைவில் எழுத்தின் தாக்கம் எத்தகையது? அரசு என்ற நிறுவனத்திற்கும் படைப்பு மற்றும் சமூக இடையூட்டாட்டத்திற்கும் அகப்புற நிலையில் எழும் முரண்நகை யாது என்பவற்றிற்கான விடைகளை தருவதே இக்கட்டுரையின் நோக்கம். படைப்பு வரைவிலக்கணம். படைப்பு என்பது எங்கும் எவர் மனதிலும் சுயம்புவாக எழவல்லது. இயற்கையை ஒட்டியும் வெட்டியும் வருவது. தன்னுள் நிகழ்வதை அடுத்தவருக்கும் கடத்தவல்லது. அணை உடைந்த வெள்ளம் போன்றது. சாகாவரம் பெறக்கூடியதும் கூட. கோட்பாடும் இலக்கியமும். ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் விமானத்திற்கு ஓடுபாதையுண்டு. அதை போலவே படைப்புக்கும் படைப்பாளிகளுக்கும் கோட்பாடுண்டு, கொள்கையும் உண்டு. நாட்டுப்புற பாடலிலும் நாகரீகம் உண்டு. ஒப்பாரியிலும் ஓசை நயமும் தாள லயமும் தாராளமாக உண்டு. மேலும் கற்பனாவாதம் எனும் படைப்பு கோட்பாடு கலவாத எந்த ஆக்கமும் உப்பில்லாத கஞ்சியே எனலாம். படைப்பாளியும் பின்புலமும். படைப்புகள் யாவுமே பிரதிகள் எனப்படுகின்றன. எந்த படைப்பாளியிலும் அவரது ஆசிரியர்கள், பெற்றோர், பாட்டன், பாட்டி புராணங்கள், தொன்மங்கள் என்பவற்றின் தாக்கம் ஊடுருவி இருப்பதை கண்டுகொள்ளலாம். மாதிரியாக பாட்டி சொன்ன உபகதை மற்றும் ஆலயங்களில் செய்யப்படுகின்ற முற்றோதல் போன்ற சமய பிரசாரங்கள் கூட குழந்தை பருவத்தில் ஆழ்மனதில் பதிவாக இடம் பிடித்திருப்பதை நரம்பியல் நிபுணர்கள் நிரூபித்துள்ளனர். அறிவியல் சார் கண்டுபிடிப்புகள், சாதனைகள் கூட தனி உழைப்பல்ல. அதில் பல உற்பத்தி உறவுகள் உண்டு. தொலைபேசியை பெல்கிரகம் கண்டுபிடித்தால் அதற்குரிய மின்சாரத்தை இன்னொருவர் கண்டுபிடித்தமை இதற்கு சான்றாகும். மலையில் ஊற்றெடுக்கும் நீரூற்று பல சேர்ந்து நீரோடையாகி அருவியாகி நதியாகி ஆறாகி கடலில் கலப்பதைப் போலவே படைப்பிற்கும் அறிவியல் சாதனைகளுக்கும் பங்காளிகள் பலருண்டு. ஒன்றின் வருகை மற்றொன்றின் வருகைக்கான தூண்டுதலும் தோற்றுவாயும் எனலாம். பின்னவீனத்துவம் வரைவிலக்கணம். ஆங்கிலத்தில் போமோ எனும் சங்கேத வார்த்தை பின்னவீனத்துவத்தையே குறிக்கிறது. இந்த பின்னவீனத்துவத்திற்கு வயது அண்ணளவாக அறுபது மட்டுமே. தகர்ப்பமைப்பு கொள்கையை அறிமுகம் செய்த பிரெஞ்சு உளவியலாளர் டெரிவாவே இக்கொள்கையின் பிதாமகராக பார்க்கப்படுகிறார். கண்ணை மூடிக்கொண்டு எதையும் ஏற்றுக்கொள்வதை பின்னவீனத்துவம் அனுசரிக்காது. எதையும் எந்த ஆசிரியரையும் களத்தையும் காலத்தையும் விசாரணைக்கு உட்படுத்துவதே பின்னவீனத்துவத்தின் உச்சாடனமும் வரைவிலக்கணமும் ஆகும். மரபு வழிப்பட்ட மனங்களை மறுத்தோட வைப்பது பின்னவீனத்துவத்தின் இயக்க விசை எனலாம்.
எந்த படைப்பும் ஒற்றை அர்த்தம் கொண்டதல்ல. வாசிப்பிலே பல அர்த்தங்களும் அர்த்தங்களை ஒத்தி போடுதலும் நிகழ்கிறது. படைப்பாளி வைத்துள்ள கருத்தையே வாசகரும் படியெடுத்துக் கொள்வார் என கருத முடியாது. படைப்பு வாசகர் மனதிலும் நெய்யப்படுகிறது. அதே போல விமர்சகர்கள் மனதிலும் உருவாகிறது. இந்த அசைவில் பார்க்கும்போது அறம் என்பதும் ஒற்றையான ஒன்றல்ல. மாதிரிக்காக அமெரிக்காவிற்கு ஆதரவான அறம் ஈராக்கிற்கு எதிரானது. உக்ரைனுக்கு ஆதரவான அறம் ரஷ்யாவிற்கு எதிரானது. அமெரிக்காவில் சொத்தை திருடுவது குற்றம், கம்யூனிஸ்ட் நாட்டில் சொத்து வைத்திருப்பதே குற்றம். இப்படியாக அறம் என்பது பின்னவீனத்துவத்தில் எதிர் எதிராக பின்னப்பட்டுள்ளது. அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை, அறத்தால் வருவதே இன்பம் என்பதற்குள்ளும் ஆத்மீக அரசியல் காய் நகர்த்தல்களும் உண்டென விவாதிக்கிறது பின்னவீனத்துவம். நீட்சே அறத்தை ஆண்டகைகளின் அறம், அடிமைகளின் அறம் என இரண்டாக வகுத்தார். அதன்படி அறத்தால் வருவதே இன்பம் என்பது யாருடைய அறத்தால் யாருக்கு வரும் இன்பம் என்ற கேள்வியை பின்னவீனத்துவம் எழுப்புகிறது. வயதில் குறைந்தவர்கள் தங்களை விட பெரியவர்களின் காலில் விழுந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ண வேண்டும், ஆசி பெற வேண்டும், பெரியவர்கள் சொன்ன பேச்சுக்கு மறுவார்த்தை பேசக்கூடாது என்றெல்லாம் காலங்காலமாக கட்டமைக்கப்பட்டு வந்த கருத்தியலால் உருவாக்கப்பட்ட பொது புத்தியை கேள்வி கேட்கிறது பின்னவீனத்துவம். அடிவருடி பின்தூங்கி முன்னெழும் பேதை பெண்களை பின்னவீனத்துவம் பார்க்க விரும்பவில்லை. அது பரஸ்பர புரிந்துணர்வையும் பணிநேர அட்டவணையையும் வேண்டி நிற்கிறது. இந்த இயங்கு தளத்தில் சனாதனிகள் நிறைந்த ஈழம், தமிழகம் போன்ற நாடுகளில் பின்னவீனத்துவம் முன்வைத்த தகர்ப்பமைப்பு, ஆசிரியரின் மரணம் போன்ற கருத்தாக்கங்களானது எல்லாவற்றையுமே விசாரணைக்கு உட்படுத்தியது. தமிழகத்தில் பின்னவீனத்துவத்தின் பிதாமகர் தமிழவன் என கருதப்படுகிறார். அவரது நவீன தமிழும் பின்னவீனத்துவமும் என்ற கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் வெளியானது. இதுவே தமிழுக்கு பின்னவீனத்துவத்தின் கன்னி வருகையாக கருதப்படுகிறது. தொடர்ந்து தமிழவன் எழுதிய அமைப்பியல் தமிழகத்திலும் ஈழத்திலும் கல்விப்புல சிந்தனை பள்ளியில் கராரான கருத்தாக்கங்களை கிளறிவிட்டுள்ளது. மூட நம்பிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. சான்றாக சைவ கோவில்களிலும் தேவாலயங்களிலும் பக்தர்கள் தங்களை தாங்களே தாழ்த்திக் கொள்வதையும் தேவாலயங்களில் செய்யாத குற்றத்திற்கு மன்னிப்பு கேட்பதையும் பின்னவீனத்துவம் தீவிர விசாரணைக்கு உட்படுத்துகிறது. குழந்தை பருவத்திலிருந்து அடியேனை பாவியேனை எனும் குற்ற உணர்வு வாசகங்களை நெஞ்சிலே வரித்துக் கொள்வதால் எழக்கூடிய உளவியல் தாக்கத்தை பின்னவீனத்துவம் பரிந்துரைக்கிறது.
சைவ ஆலயங்களில் பாவியேனை அடியேனை அடிமையை ஆட்கொண்டருள்வாய் இந்த இறைஞலில் பாவியேன் எனும் போது முரண்நகை முகிழ்கிறது. ஒரு பக்தர் நாளொன்றுக்கு குறைந்தபட்சம் மும்முறை வணங்குவது வழக்கமானால் அவர் நேரம் தவறாது பாவம் செய்கிறாரா என்ற கேள்வி தர்க்கபூர்வமாக எழுந்துவிடுகிறது. இதைப்போல் எல்லா மதங்களிலும் அர்த்தமில்லாத தாழ்வு மனப்பான்மையை வளர்த்தெடுக்கும் வண்ணம் எந்த ஆண்டவரும் கேட்டுக்கொள்ளவில்லை என பின்னவீனத்துவம் வாதிடுகிறது. வரலாற்றில் மனிதர் தன்னுடைய அரசியல், பொருளியல், சமூக தேவைக்காக இறைவனை படைத்துக் கொள்கிறார் என்பதே மார்க்சியம் கூறும் மந்திரமாகும். அப்படி படைத்துவிட்டு தன் செயல்களுக்கெல்லாம் ஆண்டவன் இருக்கிறார், எல்லாவற்றையும் பார்த்து கொள்வதற்கு என பொறுப்பு கூறலை இறைவன் பக்கம் இடமாற்றம் செய்வதை பின்னவீனத்துவம் வன்மையாக கண்டிக்கிறது. அது நான் இருக்கிறேன் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வதற்கு என்று சிந்திக்கும்படி மனிதரை வேண்டிக் கொள்கிறது. நீட்சேயின் பார்வையில் இன்றைக்கு இறைவன் இறந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடங்கள் ஆகின்றன. உலகில் அதிகூடிய பக்தர்களை கொண்டுள்ள மதம் கிறிஸ்தவமாகும். அதற்கு அடுத்தபடியில் இஸ்லாம் இருக்கிறது. இரட்சகர் இயேசுபிரானும் இறைத்தூதர் நபிகள் நாயகமும் நிரந்தரமாக கண்ணை மூடி காத வழி கடந்தாயிற்று என்கிறார் ஓஷோ. ஆண்டவரும் அல்லாவும் ஏனைய தெய்வங்களும் பிறப்பு இறப்பில்லா பெருவாழ்வு பெற்றவர்கள் என்பதை எல்லா மதங்களும் ஏற்றுக்கொள்கின்றன. ஓஷோவும் ஒருமனதாக ஏற்றுக்கொள்கிறார். கார்ல் மார்க்ஸ் கடவுளின் இருப்பை ஏற்கிறார். மத மூட நம்பிக்கைகளை மறுக்கிறார். பின்னவீனத்துவமும் இறையியல் நம்பிக்கையை மூட நம்பிக்கையாக வளர்ப்பதை கண்டிக்கிறது. மதம் மக்களுக்கு ஒரு அபின் என மொழிகிறது மார்க்சியம். மூட நம்பிக்கைகளை மறுத்து கூறுவதற்கு இயக்கவியல் பொருள் முதல் வாதத்தை முன்வைக்கிறார் கார்ல் மார்க்ஸ். மேலும் பின்னவீனத்துவம் என்பது ஒற்றை பரிமாணம் கொண்டதல்ல, வாழ்வியலின் பல கூறுகளையும் புலனாய்வு செய்கிறது. இக்கட்டுரையின் அடிக்கட்டுமானம் படைப்பை மையமிடும் போதும் அங்கேயும் வாழ்வியலின் அனைத்து கூறுகளும் சங்கமமாவதை காணலாம். மேற்கு நாடுகளில் கலை இலக்கிய வட்டாரங்களில் கால் பதித்த இக்கொள்கை இன்று தத்துவம், அரசியல், வாழ்க்கை முறை என பல தளங்களையும் ஆட்கொண்டுள்ளது. குறிப்பாக ஆதிக்கம், அதிகாரம், சுரண்டல் என்பவற்றை அடையாளப்படுத்தி அதை வெறுக்கிறது. பின்னவீனத்துவ அரசியல். பின்னவீனத்துவ அரசுகள் யாவும் வணிகம்சார் அறத்தையே வழிமொழிந்து அதன்படி செயற்பட்டும் வருகின்றன. நீள்நெடுங்காலமாக நெருக்குவாரங்கள் பலவற்றை மக்கள் மீது திணித்து வைத்திருந்த அரசுகள் தேர்தல் அண்மிக்கும் போதும் திரைசேரி வெறுமையாகும் போதும் சட்டங்களை தளர்த்தி தாராள மனப்பான்மையை காட்சிப்படுத்தும் காய் நகர்த்தல்களை முன்னெடுக்கின்றன. பூகோள ரீதியில் நாடுகள் அதிகாரத்திற்காகவும் ஆட்சி வரம்பை அதிகரிப்பதற்காகவும் ஒன்றையொன்று மிரட்டியும் போர் தொடுத்தும் வருகின்றன.
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்பதை பின்னவீனத்துவம் ஏற்கிறது. அதிலும் பழியஞ்சி பாத்தூண் தேடுதலே நாடாழ்வார் கடன் எனும் வள்ளுவத்தின் அறக்கொள்கையையும் ஆதரிக்கிறது. பின்னவீனத்துவம் சில தீவிரமான சிந்தனை நிலைப்பாடுகளை முன்வைக்கிறது. ஒரு படைப்பாளி ஏன் எழுதுகிறார்? தன் உணர்ச்சி பெருக்கிற்கு வடிகால் அமைக்கிறாரா? அல்லது புகழாசை புதுப்புலனாக பிரவாகம் எடுக்கிறதா? வாசக வட்டத்தை வளைத்து பிடித்து பணம் திரட்டிக் கொள்ளும் வணிப வழிமுறைக்கு வழி சமைக்கிறாரா? அல்லது சமுதாயத்தை நன்னெறிப்படுத்துகிறாரா? இவை யாவற்றையும் விண்ணப்பித்து விசாரித்து தெளிபொருளை கையகப்படுத்துவது வாசகரின் பொறுப்பென விதைந்துரைக்கிறது பின்னவீனத்துவம். எழுத்துச் சுதந்திரம் கிடைத்த பின் எழுதுவதற்கென ஒரு தகுதி கிடையாது. படைப்பாளி தனது படைப்பை தானே வெளியிடும் போது தணிக்கையின் தாக்கமும் அங்கில்லை. சமகால படைப்புகளின் பொதுப்போக்கு என்பது ஜனரஞ்சகம், பண வசூலிப்பு என்பவற்றை அடியொற்றிய நோக்கங்கள் கொண்டதாகவே அதிக விழுக்காடு காணப்படுகிறது. அரசு மற்றும் ஆலய நிர்வாகம் என்பனவும் மக்களை அணைப்பதுவும் அதிகாரத்தை கையிலெடுப்பதுவும் தாங்கள் நினைப்பதை மக்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே என்பது பின்னவீனத்துவத்தின் தாரக மந்திரமாகும். ஆக எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. நன்றி.